அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். 12/12/2024 பரணி தீபம். கார்த்திகை மாதத்து இந்த பரணி தீப நாளில் வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு இந்த ஒரு பொருளை கொண்டு எளிமையான இந்த ஒரு சூட்சும பரிகாரத்தை செய்யுங்க. எப்பவுமே வழிபாடு முடிந்ததும் கற்பூர ஆரத்தி காட்டுவது வழக்கம். அப்படி நீங்கள் கற்பூர ஆரத்தி காட்டும் போது இந்த ஒரு பொருளை சேர்த்துக்கோங்க. நம்ம செய்யக்கூடிய எளிமையான தாந்திரிக முறைகள் கூட நம்பிக்கையோடு செஞ்சோம் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு பலன் கிடைக்கும். தீப வழிபாட்டிற்கு மிகவும் முக்கியமான இந்த நாளில் வாராகி தேவி வழிபாடு செய்பவர்கள் தவறாமல் வீட்டில் தீபம் ஏற்றுங்க. உங்களால் முடித்த அளவிற்கு உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய ஆலயங்களுக்கு தீபம் எரிவதற்கு எண்ணெய் வாங்கி கொடுங்க. கோயிலில் இருக்கக்கூடிய கர்ப்ப கிரகத்தில் இருக்கக்கூடிய விளக்குக்கு எண்ணெய் வாங்கி கொடுத்தீங்க அப்படின்னா உங்கள் வாழ்வில் இருக்கக்கூடிய இருள் நிச்சயமாக நீங்கும். உங்களால் எவ்வளோ முடியுமோ, 100 ml, 200 ml, அரை லிட்டரோ, எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தீப எண்ணெய் வாங்கி கொடுங்க. இன்றைய நாளில் நீங்கள் வழிபாடெல்லாம் செய்து முடித்த பிறகு கற்பூர ஆரத்தி காட்டுவீங்க இல்லையா? அப்போ அந்த கற்பூர ஆரத்தியோடு ஒரே ஒரு கிராம்பு சேர்த்துக்கோங்க. கிராம்பு சேர்த்து கிராம்போடு சேர்ந்து கற்பூரம் எரியும் போது உங்கள் கஷ்டமெல்லாம் தீரும், கடன் எல்லாம் தீரும். ரொம்ப ரொம்ப எளிமையான இந்த சூட்சம பரிகாரத்தை நீங்களும் செய்யுங்க, மற்றவர்களுக்கும் சொல்லுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. இப்போ நான் சொன்ன பதிவில் ஏதாவது சந்தேகம் இருந்தாலும், பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும், பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பெயருக்கு குங்குமார்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் 9344692042 இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. வாராகி தேவியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதே நடக்கட்டும்.